ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
உங்கள் ராம்யோகா மகிழன்.
உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா சொல்லிருங்க ராமன்.
என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து மலைக்கு போகிற நேரம் வந்து விட்டது.
நேரம் வந்துருச்சுல,
அதனால் வந்து நம்ம குலசாமியை போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் முப்பத்தி ஓராந்தேதி காலையில் நான் வந்து மலைக்கு பயணம் கிளம்ப போகிறோம்.
போறாரு.
கண்டிப்பாக ப்ரே பண்ணிங்க, நல்லபடியாக முடியணும், கூட்டம் இல்லாமல் ஈஸியாக போய் ஐயப்பனை பார்த்துடணும் பார்த்துடலாம் சேஃப் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க.
கூட்டமாக தான் இருக்கு. ஆனா ஐயப்பன் நல்லபடியா நம்ம பார்த்துடலாம், ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
முப்பத்தி ஓராந்தேதி எல்லோரும் கேட்ட ஒரு விஷயம், எப்போ போகிறீங்க எப்போ போகிறீங்கன்னு கேட்டீங்க. முப்பத்தி ஓராந்தேதி தான் நான் காலையில் பயணம் எனக்கு வந்து. இப்போ வந்து நம்ம குலசாமி ஊருக்கு தான் போகிறோம். எங்கே போகிறோம்னா ராஜபாளையத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்ற விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும் விளாக் வந்து.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
உன் ட்ரெஸ்ஸை காமி எல்லார்ட்டையும்.
வை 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 இருக்கட்டும்.
சூப்பரா இருக்கு மிகி. அவ பால் டப்பா தான் நல்லா இல்லை. இன்னைக்கு வந்து என்னோட தீபாவளி சாரி தான் வேர் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ரமோஷன் வந்திருக்கு, அதனால இதே வேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வேர் பண்ணியிருக்கேன். போலாமா? எங்கே வந்திருக்கோம்?
இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொல்லு. நீ சொல்லு நீ சொல்லு.
எங்கே வந்திருக்கோம்? ஏ ஜாலி. இப்போ வந்து ராஜபாளையம் பக்கத்துல நாங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கோம்.
இந்து கொடு.
டீ குடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கோம். போயிட்டு டீலாம் குடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். நாங்கள் எந்த கடையிலையுமே நிற்கிறது இல்லை. இங்கே பாருங்க, வந்தால் வண்டியில் ஏறவே மாட்டான். இதுதான் ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்க, அவனை வலுக்கட்டாயமாக ஏற்ற வேண்டியது இருக்கு.
பெரிய சம்பவம் ஆகி போச்சு.
என்னால் முடியலை சத்தியமா.
அடுத்து எடுத்துக்கிட்டேன்,
ஒரு பிள்ளைய பெத்துட்டு, ஒரே ஒரு பிள்ளை தான் பெத்தேன். ஏண்டா புள்ள பெத்தோன்ற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சேட்டை. ஐயோ,
கொல்றேன் போட்டு நம்மளை.
எங்கேயாச்சும் இறங்கணும்னா இறங்கி ஓ அங்கேயே தான் இருக்கணும். அதை விட்டு வேற எங்கேயுமே ஏறக்கூடாது. அதனாலே நான் எங்கேயுமே டீக்கு குடிக்க மாட்டோம்.
முடியல.
ஐயோ முடியல, செம்ம சம்பவமா இருக்கு. இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க,
இதுக்கு பத்தாவதுக்கு இது ஒன்று மூத்தவன். ஆமாம் முடியலை சாமி.
நாலு பேர் சட்டையை ஒரு ஆள் பண்றேன். என்ன சொல்றது, இப்படிதான் ராஜபாளையத்தை ஒட்டி போக போறோம். கோயில்ல போய் என்னென்ன பாடுபடுத்த காத்திருக்கானோ அது வேற தெரில. பார்ப்போம், போயிட்டு பார்க்கலாம். வந்து என்ன பண்ண போற?
சாமிகளுக்கு பூ வாங்க.
சாமிக்கு மாலை வாங்க போறாரு.
பூ வாங்க போறோம், மாலை இல்லை.
இதில் யாருக்கு நான் ஓட்டு போட? நிக்கேஷ்கா?
மனசுல சாமி இருந்தா போதும். மனசுல
ஓகே. இந்த மாலை இல்லைடா.
ஏன் மகி இங்க வா. இங்க வா.
எங்கடா வந்து ஃபேண்ட்டு?
அது பேண்ட் இல்லாம தான் தெரியுது. ஐயோ
இந்த கவர் ஆடுறா செந்து அப்புறம். ஏய் இழுக்காத, மாலை இருக்குடா.
ஒரு
சி இந்த இது உள்ள வை.
மகி.
தீப்பெட்டி இருக்கு.
எத்தனை பா கருப்பு பாப்பா? அப்போ இதெல்லாம் இருக்கட்டும்.
இந்த மாலை போடுங்க ஃபர்ஸ்ட்.
டேய் மகி, ட்ரௌசர் போடாமல் மேலே ஏறக்கூடாதுப்பா.
ட்ரௌசர் போடாம சாமி கிட்ட போறாரே ஐயா.
ஜட்டி போட்டுக்கிறேன்.
இல்லை முடிச்சு போட்டு சாமி கும்பிடு,
தண்டக்காலை சுவாமி
சாமி ஐயாப்போ, சாமி ஐயாப்போ,
பள்ளி கட்டு கல்லு முள்ளும்
சாமி
கல்லு முள்ளும் செல்லுமை.
காலுக்கு மெத்தை சாமியே நல்ல முழம் சாமி.
வைக்க முடியாது.
ஐயோ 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 லப்பா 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 லப்பா.
சாமி கும்பிடுவோம். இங்க நின்று சாமி கும்பிடு, இங்க நின்று சாமி கும்பிடு.
இந்தாங்க நீ ஃபோனு.
சாமியே. சாமி சாமி சாமி.
போதும் போதும்.
நான் யார் ஓடுவதில்லை.
இப்படி இப்படி
நானு நானு வரேன். சாமியே ஐயாவோ ஐயாவே. மாமா மாமா மாமா.
ம் அடி வந்து சாமி கும்பிடு வா. சாமி கும்பிடு மையி போடா
ஐயோ
போ சாமி கும்பிடு. அந்த சூடத்தை தொட்டு கும்பிடு போ. அந்த அன்னை சொட்டு கும்பிட்றான் பாரு. கும்பிடு கும்பிடு சாமி கும்பிடு. ஊதா கூடாது சாமி கும்பிடுறா. சாமி கும்பிடு தொட்டு கும்பிடு கும்பிடுறா. பா வீடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்கு.
இங்கே தான் கிடக்கு, இதான் திருவூர் போல.
நீ இங்கே வரும் குவாலிட்டியை வரும் தாறுமாறாக இருக்குது.
தொட்டு கும்பிடுப்பா.
யோ இங்கே இருக்கு வீடியோ.
தேங்காய் செதற தேங்காய் உடச்சிரு, செதற தேங்காய் உடமா.
அது
இங்கிட்ட அம்மா, இங்கிட்ட வந்துரு.
பதினெட்டு படி மீது ஏறிடுவோம்.
கருப்பசாமி சாங்கும் எடுத்திருக்கோம்.
ஆமாம் கருப்பசாமி. ஆனால் கொஞ்சம் மாதிரியா இருக்கு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கொடுத்துட்டேன்.
சிரிப்பு வந்துருச்சு, எக்ஸ்பிரஷன்
கிடு கிடு ஆடாச்சு. யாரும் கமெண்ட்ல சொல்லாதீங்க தயவு செய்து.
ஏதோ கொஞ்சம் சொன்னனால பண்ணுறோம். நம்ம ஐயாவை பார்த்தாச்சு,
சரி வாங்க போ. சரி நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. பயணத்துக்கு வந்து குலசாமியை கும்பிட சொன்னாங்க.
தேங்காய் உடைச்சு எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு.
தேங்காய் உடச்சாச்சு. பட் அங்கே மட்டும் நட சாத்தியிருக்காங்க.
இல்லை உள்
அதுக்கு வந்து பூசார்ட்ட சொல்லியாச்சு. அஞ்சு மணிக்கு வராங்கன்னா அவங்க மாலை போட்டுருவாங்க. ஏன்னா நான் அஞ்சு மணிக்கு நான் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கு. ஏன்னா டிலே ஆயிரும், நம்ம போகிறது லேட்டாகும், கொஞ்சம் வேலை இருக்குது.
வேலை வேற கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
நம்ம வந்து பால் காய்ச்சி பத்திரிக்கையை கொண்டாந்து ஐயப்பன்
என்னடா யாருமே வராமல் வந்திருக்கோமே நினைக்காதீங்க. நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வரணும் அப்படின்ற எங்களுக்கு பிளானே கிடையாது.
திடீர்னு கிளம்பி நான் பயணத்துக்கு போகணும், குலசாமி சாமி கும்பிடணும்.
திடீர்னு தான், ஏன்னா ஃபஸ்ட்டு வருஷன்றனால போயிட்டு போவோம் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னோன்னா உடனே நேற்று பிளான் பண்ணி நேற்று தான் கிளம்பணும்.
நான் வந்து.
அம்மா கூட வரல, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா கூட வரல. சடனாக பிளான் பண்ணனால இப்போ திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மாவுமே. அது மட்டும் இல்லை, அம்மா கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, அதனால திடீர்னு சொல்கிறீங்க என்னால் வர முடியாது, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னா நாங்கள் மட்டும் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரோம். உண்மையாகவே நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் தனியாக வரோம்னா அங்கே பூசாரிட்ட சொல்லியாச்சு, இங்கே அஞ்சு மணிக்கு தான் வருவாங்களாம். வந்த உடனே சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம். இப்போ வந்து சாமிலாம் எல்லா சாமியும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இப்போ கிளம்புறது தான். இந்த சாமி மட்டும் நாங்கள் பார்க்க முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமாக உள்ளது. இருந்தாலும் பரவாயில்ல, மனசில் வந்து சாமி நிறைவாக உண்மையாகவே இருக்காரு நம்பி எங்களோட கூடயே இருப்பார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக நடக்கும்.
A few moments later.
அம்முக்குட்டீஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு மணி பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி. அப்போயே நாங்கள் வீட்டுக்கெலாம் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லா வேலையும் முடிஞ்சு இன்னைக்கு ஒரு வீடியோ போடுவோம். அதாச்சும் பவ்யாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ போடுவோம். நாளைக்கு தான் இந்த வீடியோ போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.